Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் 14, இறைவார்த்தை 14. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டுடைய இறை வார்த்தையின்படி நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால், அவருடைய நாமத்தில் எதை கேட்டாலும் நம் ஆண்டவர் செய்ய தயாராயிருக்கிறார். நம்முடைய செயல்களில் நம்முடைய அநேக விண்ணப்பங்கள், மன்றாட்டுகள், கண்ணீர்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் அவர் பாதத்தில் வைத்து ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கிறோம். நல்லது தான். ஆனால் அந்த ஜெபத்தை முடிக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவேன்னு சொல்லியும், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கேட்கிறேன் என்று சொல்லி கேட்கும்போது நம்முடைய விண்ணப்பங்கள் உடனே கேட்கப்படும். நாம் கேட்குறோம் அநேக காரியங்கள் ஜெபத்தில், ஆண்டவரே எங்களுக்கு இப்படிப்பட்ட தேவைகள் இருக்குது சொல்லி நம்ம கேட்டுட்டு விட்டுறோம். ஆனால் ஜெபத்தை முடிக்கும்போது ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாம் கேட்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நாம் கேட்கிறோம் என்று சொல்லி நம்முடைய விண்ணப்பங்களை வைக்கும்போது நிச்சயமாய் ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய காத்திருக்கிறார். யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 24ஆம் திருவசனத்தில், இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை, கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சி நிறைவடையும் என்று எழுதியிருக்கிறது. தந்தையாகிய இறைவனிடத்தில் நம் விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்து வழியாய் நாம் கேட்கும்போது நம்முடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படும். நாம் வேதத்தில் திருத்துதர் பணிகள் 3ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது, உடல் ஊனமுற்ற ஒருவர், பிறவிலே கால் ஊனமுற்றிருந்த ஒருவர் கோயில் வாசலில் அமர்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் பேதுருவும் யோவானும் அந்த ஆலயத்துக்குள் வராங்க. அவர்களை பார்த்து அந்த பிச்சை கேட்டிருந்தவர் தன்னிடத்தில் ஏதாவது கொடுக்கும்படி பிச்சை கேட்டார். பேதுரும் யோவானும் அவரை உற்று பார்த்து, எங்களை பார் என்று கூறினார்கள். அவர் ஏதாவது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் அவர்களை ஆவலுடன், நமக்கு ஏதாவது பணம் கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொல்லி அவர்களை உற்று பார்க்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் பேதுரு அவரிடம், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை நான் உனக்கு கொடுக்கிறேன், நாசரத்து இயேசுவின் பெயரால் நீ எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரது வலக்கையை பற்றி தூக்கிவிட்டார்.
உடனே அவரது காலடிகளும் கணுக்கால்களும் வலுவடைந்து அவர் துள்ளி குதித்து எழுந்து நடக்கத் தொடங்கினார். பின்பு அவர் கடவுளை போற்றியவாறே அவரும் அவர்களோடு நடந்து சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவைகளுக்காக நாம் மன்றாடுகிறோம், ஜெபிக்கிறோம், உண்மைதான். ஆனால் இயேசுவின் பெயரால் நாம் கேட்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற காத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நம்ம கேட்கும்போது நிச்சயமாக அந்த எப்படி இந்த கால் ஊனமுற்ற பிறவிலே கால் ஊனமுற்றிருந்த அவருக்கு அந்த பேதுரு சொன்ன வார்த்தை, பொன்னோ வெள்ளி இடத்துல உள்ள இல்லை, பொன்னோ என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன், நாசரத்து இயேசுவின் பெயரால் எழுந்து நடந்தேன்னு சொன்னபோது அவன் அப்படியே எழுந்து நடந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதனால் நாம் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவர் பாத்திர தெரிவிக்கும் போது நிச்சயமாய் நம்முடைய விண்ணப்பங்கள் கேட்கப்பட்டு நமக்கு ஆண்டவர் உதவி செய்ய காத்திருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, நீர் கிருபை நிறைந்தவர் அப்பா, தயவுள்ளவர் ஐயா, பொறுமையுள்ளவர் ஐயா, நீர் தாழ்மையுள்ளவர் ஐயா. அப்பா, இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நாங்கள் ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக இந்த நேரத்தில் அப்பா விண்ணப்பங்களோடு உம்முடைய பாதப்படல அமர்ந்திருக்கிறார்களோ எல்லாருடைய விண்ணப்பங்களும் ஆண்டவரே நாங்களுடைய பெயரால் கேட்கிறோம் ஆண்டவரே. நம்முடைய பெயரால் கேட்கும்போது நிச்சயமாக நீங்கள் அந்த விண்ணப்பத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பீங்கள் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீங்களப்பா, நிறைவாய் பெற்றுக்கொள்வீங்க சொன்னீங்களப்பா. அப்படியாய் பிள்ளைகள் முழு உள்ளத்தோடு நம்பிக்கையோடு நாமத்தில் கேட்கும்போது நிச்சயமாக நீங்கள் கொடுப்பீங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா, பலத்தால் இடை கட்டுங்கப்பா. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளோடு இருந்து கரம் பிடித்து நீர் வழிநடத்தும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.